அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த நாட்டில் உள்ள அறுபதாயிரம் இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் குற்றுயிராக. அதாவது அவ்வாறு கொலை செய்யப்பட்டதன் பின்புலத்தில் இருந்தது அன்றைய ஆட்சியின் கொடூர கொலைக்கரம். பல லட்சக்கணக்கான பே மக்கள், இளைஞர்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள். கட்சியின் பிரதான சூத்திரதாரி ஐக்கிய தேசிய கட்சி. ஐக்கிய தேசிய கட்சியின் கட்சியின் பிரதான நபராக செயல்பட்ட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பட்டலந்தை பட்டலந்த படுகொலையின் பிரதான சூத்திரதாரியாக பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றார். அதற்கான சாட்சியங்களை அன்று பலர் முன்வைத்தார்கள். முன்வைத்த அநேகமானோர் இன்று உயிரோடு இல்லை. அவ்வாறு வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்ட பொழுது இந்த நாட்டை ஆண்ட இன்று இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகளும் முன்னாள் பிரதமர்களும் முன்னாள் ஆட்சியாளர்களும் என்ன செய்திருக்கின்றார்கள்? தலை குனியும் நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவால் முன்னெடுக்கப்பட்ட அந்த பட்டலந்தை வதை முகாமும் பட்டலந்தை கொலை சம்பந்தமாக இன்று பேசும் பொருளாகவும் அந்த அதற்கு நியாயம் கோரும் நிலைமைகளும் ஏற்பட்டிருக்கின்றன.